எல்லா புகழும் இறைவனுக்கு. சங்கரோட டைரக்ஷனில் இந்தியன் படத்துடைய இரண்டாவது பாகம், மூன்றாவது பாகம் மூணுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒன்று 1996இல் பார்த்துட்டோம். இப்போ வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். நிறைய பேசிட்டோம் நம்ம முதல் பாகத்தை பற்றி. எந்த அளவுக்கு முதல் பாகத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட வந்து பாடல்கள் சேர்த்துச்சு அப்படிங்கிற முத கொண்டு நம்ம நிறைய பேசிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை பற்றின ஒரு சிறப்பான விஷயங்கள், indian2 படத்துடைய ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த படத்துலையும் KAMALHAASAN நடிச்சிருக்கிறாரு. இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துடைய முதல் பாகமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா KAMALHAASAN வந்து தாத்தா, அந்த படத்தில் இந்தியன் தாத்தா தான் அவர். ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் தாத்தாவுக்கு அப்போவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 70, 65, 70 இந்த வயசு இருக்கும். ஸோ இந்த படத்தில் இவருக்கு என்ன வயசு இருக்கும், இதுலேயும் தாத்தா அப்படின்னா என்ன மாதிரியான கெட்டப்பில் வருவார், ரொம்ப தளர்ந்து போய் கூடி குச்சி ஊனிக்கிட்டு தடி ஊனிட்டு வருவாரா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் கமெண்ட்டெல்லாம் பறந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த வயசை கணக்கு பண்ணும்போது இந்த வயசுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 100 வயசை தாண்டி இருக்கும் தாத்தாவுக்கு. இவர் எப்படி வந்துட்டு ஊழலை வந்து ஒழிக்க போகிறாரு? ஏன்னா இந்த படத்துடைய மெயின் கண்டென்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஊழலை ஒழிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் தான் இந்தியன் படத்துடைய கதாபாத்திரம். அதில் வந்துட்டு வர்ம கலையெல்லாம் தெரிஞ்ச தாத்தா வந்துட்டு எல்லாரையும் போட்டு தள்ளுறாரு. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக அவர் பாதிக்கப்படுறார் லஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சமே இனி ஊரில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒழிக்கிறதுக்காக கையில் ஒரு கத்தியை எடுத்து இடுப்பு பெல்ட்டில் சொருவிக்கிட்டு ஊர் புறம் சுற்றுறாரு. கண்ணில் பார்க்குறவங்க எல்லாத்தையும் போட்டு தள்ளுறாரு. இவர் பாதிக்கப்படுறதுக்கு யார் காரணமாக இருக்கிறாங்களோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செய்கிறாரு. இதுதான் இந்தியன் படத்துடைய கான்செப்ட். ஸோ அடுத்து வரக்கூடிய இந்தியன் படத்துடைய கான்செப்ட் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுவும் இந்த ஊழல் லஞ்சம் இது சார்ந்த ஒரு கான்செப்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் லஞ்சம்ங்கிறது மெயினாக இருக்காது. நாட்டில் நடக்கக்கூடிய ஊழலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்துட்டு தட்டி கேட்குறாரு, கட்டி காப்பாற்றுறாரு. இந்த கதாபாத்திரத்தை வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அன்னியன் படத்தில் வந்துட்டு விக்ரம் இதை தான் பண்ணியிருப்பார். ஜென்டில்மேனில் வந்து கூட பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்காக ஒரு நல்லது பண்ணக்கூடிய கதாபாத்திரம் தான் இந்த அர்ஜுனுடைய கதாபாத்திரம். இடையில ஜீன்ஸு, பாய்ஸு, ஐ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒரு கண்டென்ட்டில் வரும். எந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் அது வேற ஒரு கண்டென்ட், ரஜினி வச்சு பண்ணியிருப்பார். ஸோ ரஜினியை வச்சு அவர் பண்ண படம் தான் முதல் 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 ஒரு வெள்ளி விழா படம் அப்படின்னு சொல்லலாம். 100 நாள் படம், அதிக டிஜிட் வந்துட்டு சம்பாரிச்சு கொடுத்த ஒரு படமும் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்துடைய படம் தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சங்கருடைய கான்செப்ட் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் தரமான கான்செப்டாக இருக்கும். பட் இது பழைய கான்செப்ட் தான். ஊழலை எதிர்த்து போராடக்கூடிய சித்தார்த்துக்கு துணையாக வரக்கூடிய இந்தியன் தாத்தா, அவர் சொந்த தாத்தாவா இல்லை வந்துட்டு வாடகை தாத்தாவா அப்படிங்கிற நம்ம படம் வந்தால் தான் தெரியும். ஏற்கனவே இந்த படத்தை வந்துட்டு அனிருத் எந்த அளவுக்கு பாட கட்டினார் அப்படிங்கிறது சோஷியல் மீடியாவில் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். பட் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவிலே சொன்னேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவும் இந்த பாட்டு சரியில்லை அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வந்துட்டாங்க. என்ன இருந்தாலும் படம் வந்தால் தான் பாட்டு கேட்க முடியாது இருக்குமா அப்படிங்கிறது தெரிய வரும். பட் அப்படிலாம் பேசணும் அப்படின்னா இதுக்கு முன்னே வந்த இந்தியனுடைய படமாக இருக்கட்டும், சங்கருடைய படங்களாக இருக்கட்டும், படம் வரத்துக்கு முன்னால் பாட்டு ரிலீஸ் ஆகி எவ்வளோ பெரிய ஹிட் ஆகியிருக்கு இல்லையா? ஸோ அதை நாம் எதிர்வாதமாக வைப்போம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு இதெல்லாம் மொக்க மொக்க தான், அதில் வந்துட்டு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த படத்தில் வந்து கதாபாத்திரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 கதாபாத்திரம் அப்படிங்கிறாங்க. 12 கெட்டப்பில் வந்துட்டு இந்தியன் தாத்தா வந்து கலக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஒரு சில பேர் 15 கெட்டப் அப்படிங்கிறாங்க. ஸோ அதிகபட்ச தகவல் வந்து பார்த்தீங்கன்னா 12 கெட்டப்பில் வந்துட்டு இந்தியன் தாத்தா வராரு. 100 வயசில் எப்படி 12 கெட்டப்பில் வருவார் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இந்த படம் வந்தே கிட்டத்தட்ட வந்து 30 வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. அப்படி பார்த்தாலே அவருக்கு அந்த அந்த படத்துக்கு ஒரு 60 வயசுனாலும் இப்போ வந்து 90 வயசு இருக்கணும். எப்படி கூட்டி போயிடுச்சு கழிச்சு பார்த்தாலும் தாத்தாவாக தான் படத்தில் வர்றாரு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, தசாவதாரம் படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 கதாபாத்திரம் பண்ணியிருப்பார் ஆண்டவர். இந்த படத்தில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா 15 கெட்டப் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி டோஸ் அப்படிங்கலாம். ஏன்னா இந்த பாத்திரங்களை எல்லாம் எங்கே கொண்டு வந்து வைக்க போகிறாங்க? 3 மணி நேரம் படம் நிச்சயமாக ஒரு 3 மணி நேரத்து படமாக தான் இருக்கும் சங்கருடைய படத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எங்கே எங்கே கதாபாத்திரத்தெலாம் இந்த கெட்டப்லாம் கொண்டு வந்து வைக்க போகிறாங்க அப்படின்னா, இப்போதைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா இந்த இரண்டாவது பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கெட்டப் மட்டும்தான் வரும். இந்த இந்தியன் பாகத்தில் இரண்டாவது பாகத்தில். மூணாவது பாகம் அப்படிங்கும்போது மீதி கெட்டப்லாம் வந்து அந்த படங்களுக்காக மிச்சம் வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ எல்லா கெட்டப்புமே வந்து பார்த்தீங்கன்னா கமலுடைய கரியர்லேயும் சரி, சங்கருடைய கரியர்லேயும் சரி, இந்த INDIAN 2 இந்த INDIAN 3 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய படமாக, ஒரு பெரிய லைஃப்பில் ஒரு சேலஞ்சாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படம் இருக்கும். மற்ற இயக்குநர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கண்டென்ட்டாக அவங்க கண்ணிலலாம் போடும். நிச்சயமாக காலம் முழுக்க பேசப்படும் ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அது வந்துட்டு நிச்சயமாக நான் ஏற்றுக்கிறேன். அது ஏற்றுக்கக்கூடிய, ஏன்னா சங்கரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உன்னிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன விஷயத்தையும் வந்துட்டு கவனித்து படம் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர். ஒரு முறை ஒரு பேட்டியில் பார்த்தா யாரோ ஒருத்தர், யாருன்னு தெரியல, கமலஹாசனா ரஜினியான்னு தெரியல, நடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பூன் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, ஒரு ஸ்பூன் இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கிங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிரஷனை ஏற்றுங்க, கொஞ்சம் எக்ஸ்பிரஷனை குறைச்சிக்கிங்க அப்படிங்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மேலே ஏற்றுங்க, ஒரு ஸ்பூன் குறைச்சிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வேலை வாங்கினதா நான் ஒரு பேட்டியில் பார்த்தேன். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமாக படத்தை வந்துட்டு செதுக்கி பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர். இவருடைய ஐ படமாக இருக்கட்டும், இவருடைய இந்தியன் படம் எடுத்துக்கலாம், இவருடைய ஜென்டில்மேனாக இருக்கட்டும், ஒரு நல்ல மெசேஜ் அப்படின்னே சொல்லலாம். இவருடைய கரியரில் வந்துட்டு இவரை ரொம்ப புரட்டி போட்ட ஒரு படம்னா முதல்வன் அப்படின்னே சொல்லலாம். இது அவர் சொந்த படம். இந்த படத்தை வந்துட்டு எடுத்து அவர் பல பிரச்சனைகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணார் அதே கவர்மெண்ட்டால். இந்த இந்தியன் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா அதே கவர்மெண்ட்டோட கை கோத்துக்கிட்டு இந்த படத்தை பண்ணுறாரு. ஸோ இந்த கவர்மெண்ட்டுக்கு உண்டான கதையாக இது. ஏன்னா லஞ்சம் லாவணியம் அப்படின்லாம் பார்க்கும்போது இந்த கவர்மெண்ட்டு தான் இந்த படத்தையே தயாரிக்குது. இந்த கவர்மெண்ட்டை பற்றி பேசுகிற மாதிரி இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக இந்த கவர்மெண்ட்டை தொடுற மாதிரி இருக்காது. ஏன்னா இவங்களே இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. ரெட் ஜெயண்ட் தான் இந்த படத்தை வந்து எடுத்து இப்போ வெளியீடு வர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ மிகப்பெரிய ஒரு படம். இந்த படத்தில் வந்து இன்னொரு கதாபாத்திரம் SJ Surya வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்துட்டு இந்த படத்தில் வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா, கமலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா வடிவேல் சொல்கிற மாதிரி அவன் பாசத்தில் என்னையே ஓவர் டேக் பண்ணிட்டான் அப்படிம்பார் வடிவேல். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் சில சம்பவங்கள் சொல்கிறாங்க. எஸ்ஜே சூர்யாவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவரே வந்துட்டு மிரட்டிருச்சான். கிட்டத்தட்ட இந்த இரண்டாவது பாகத்தில் கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யாவுக்கு இருக்குது. வித்து கமலோட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபைட் சீக்வன்ஸும் வருதான். ஆண்டவரும் சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அடித்து மோதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சீன் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆண்டவருக்கு இந்த ஏஜில் ஃபைட்டெல்லாம் வந்திருக்குமா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இல்லை டூப் வச்சு மாஸ்க் போட்டு டூப் வச்சு ஃபைட் பண்ணியிருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்துட்டு ஷர்ட்டே இல்லாமல் பேர் பாடியோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட் பண்ணுறாரு எஸ்ஜே சூர்யா கூட. இந்த ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பேசப்படும் அப்படிங்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டுன்னு சொல்லும்போது இந்த ரெண்டு கதாபாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஹைலைட் அப்படிங்கிறாங்க. தாத்தாவுடைய GETUP 12 GETUP, நான் முதல்ல சொன்ன மாதிரி 12 கெட்டப்பும் இந்த படத்தில் வந்து ரிவால்வ் பண்ண போகிறது கிடையாது இந்த இரண்டாவது பாகத்தில். ஸோ கொஞ்சம் ஒரு சில GETUP வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5-6 GETUP வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய மூணாவது பாகத்தில் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மீதி எல்லா கெட்டப்பையும் வந்துட்டு ரிவால்வ் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. ஒவ்வொரு கெட்டப்பும் நிச்சயமாக KAMALHAASAN-ஐ வந்துட்டு நீங்கள் கொண்டாடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சங்கர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக வந்துட்டு சங்கர் படத்தை பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது. பட் என்ன ஒரு குறை அப்படின்னு கேட்டால், அந்த முந்தைய நம்ம இந்தியன் படத்தையே விட்டுடுவோம், இதுக்கு முன்னாடி சங்கர் பண்ண படங்கள் மாதிரி இந்த படத்தில் பாட்டு அமையலையே அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வருத்தமான செய்தி. இந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் கூட அந்த ஆண்டவர் சொன்னார் ஒரு வார்த்தை, ரொம்ப நாராசமாக இருந்துச்சு அந்த வார்த்தை. அனிருத்துக்கிட்ட நான் நிறைய கற்றுக்கணும், அது அவருடைய தன்னடக்கம் வேணால் வச்சுக்கலாம். ஏன்னா இசை அறிவு உள்ள ஒரு நடிகர் தான், இசை ஞானம் KAMALHAASAN-னுக்கு கொஞ்சம் தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்தை பெருசாக பாராட்டி அனிருத்துக்கிட்ட கற்றுக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது, தனியாக உட்கார வச்சு பேசி நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாரு. எதுக்காக அனிருத்தை கொண்டு வந்து திணிக்கிறாங்க அப்படின்னு தெரிய வரல. ஏன்னா அனிருத்தே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் தான் இந்த சினிமாவுக்குள்ளே கொண்டு வந்து திணிச்சிருக்கிறாரு. அவருடைய படங்களும் சரி மற்ற கம்பெனிகள்லையும் சரி வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்தை யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு அன்பு கட்டளை கொடுத்துருக்கிறார் சொல்லி ஒரு தகவல் சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காகவே வந்துட்டு அனிருத்தை வச்சு செஞ்சுட்டாரு சங்கரை. அநேகமாக அடுத்த பார்ட்லேயாவது பாட்டை வந்து ஆல்டர் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அந்த படத்துல மொக்க பாட்டாக இருந்ததுன்னா நிச்சயமாக வெற்றி பாடல்கள் அமையறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம வீடியோ ஒரு காரணமாக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷம் தான். ஸோ ஆண்டவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தரமாக பண்ணியிருக்கிறாரு 12 கெட்டப்பில். அதே மாதிரி இந்த படத்தில் எஸ்ஜே சூர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பங்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த படத்தில் மட்டும் கிடையாது, கேம் சேஞ்சர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ என்டர்டெயின்மெண்ட் வந்துட்டு சங்கர் வந்து பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர் தான். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக குறை இருக்காது. பார்க்கலாம், இந்த படம் அடுத்த மாதம் தேட்டருக்குள்ள ரிலீஸ் ஆகுது, எப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.